வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். TNPSC தேர்வுகளில் கடந்த 10 ஆண்டுகளில் கேட்கப்பட்ட பாரதியார் தொடர்பான கேள்விகள் மொத்தம் 40 கேள்வி எடுத்திருக்கோம். வாங்க ஒவ்வொரு கேள்வியை பார்க்கலாம். முதல் கேள்வி, நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? இது 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. Option A Devaneya Pavanar, option B Santha Kavimani Tamil Azhaganar, option C Bharathiyar, option D Namakkal கவிஞர். சரியான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்து தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பணியாற்றிய இதழ்கள் கொடுத்துருக்காங்க. நம்பர் 1 ந பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூது. அடுத்து நம்பர் 2 பாரதியார் இந்தியா விஜயா, இது கரெக்டு. பாரதியார் இந்தியா விஜயா. அடுத்து பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ்ச்சிட்டு, இதுவும் கரெக்டு. மீ ராசேந்திரன் நவ இந்தியா ஹனுமான். அப்போ இதில் எது கரெக்டு? ஆப்ஷன் 2, அதாவது பாரதியாரும் பெருஞ்சித்திரனாரும் கரெக்டு, பிச்சமூர்த்தி ராஜேந்திரனும் தப்பு. அப்போது 1ம் 4ம் தவறு, தவறான இணைகள். அடுத்த கொஸ்டின், பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? பரலி சு நெல்லையப்பர், பாரதிதாசன், ரா அ பத்மநாபன், சுத்தானந்த பாரதியார். இது குரூப் 2Aவோட ப்ரிலிம்ஸ் கொஸ்டின். சரியான பதில் பார்த்தீங்கன்னா ரா அ பத்மநாபன். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, அதுதான் முழு வாக்கியம் என்று பாடியவர் யார்? Option A Kavimani, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Namakkal கவிஞர். சரியான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்த கொஸ்டின், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kannadasan, option D Kambadasan. சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Vannadasan, option D Kalidasan. சரியான பதில் பாரதியார். முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் யார்? ஆத்திச்சூடியை பாடியது ஔவையார், கரெக்டுங்களா? அறிவியல் ஆத்திச்சூடியை பாடியது நெல்லை சு முத்து. புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் மகாகவி பாரதியார், கரெக்டுங்களா? பிரித்து படிச்சுக்கலாம். அப்போ பாரதியார் சரியான பதில். யவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல் எது? புதிய ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி, வாக்குண்டாம், நன்னெறி. சரியான பதில் புதிய ஆத்திச்சூடி. அடுத்து புதிய ஆத்திச்சூடி என்னும் நூலை இயற்றியவர் யார்? இப்போதான் பார்த்தோம், பாரதியார், கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின், நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார், பாரதிதாசனார், உவே சாமிநாத ஐயர், கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை. சரியான பதில் சி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்த கேள்வி, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல், இந்த கொஸ்டின் தான் இப்போ பார்த்தோம். சரியான பதில் பாரதியார். அடுத்து அதே பாருங்க, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் மகாகவி பாரதியார்.
அடுத்து பொறுத்துக. இடது பக்கம் கம்பர், ஒட்டக்கூத்தர், பாரதிதாசன், பாரதியார். வலது பக்கம் நம்பர் 1 பாஞ்சாலி சபதம், நம்பர் 2 குடும்ப விளக்கு, நம்பர் 3 ராசராச சோழனுலா, நம்பர் 4 சரஸ்வதி அந்தாதி. இது வந்து பாஞ்சாலி சபதம் எழுதுனது பாரதியார், அதை வச்சு அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டில் தான் ஆப்ஷன் இருக்குன்னு. அடுத்து பாரதிதாசன் குடும்ப விளக்கு, ஓகே. கம்பர் எழுந்தது சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, அது ஃபுல்லாக கம்பர் வரும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அப்போ ஒட்டக்கூத்தரோட படைப்பு என்ன? ராசராச சோழனுலா. அப்போ 4 3 2 1 ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. அழகின் சிரிப்பு, தெய்வ திருமலர், பாவிய கொத்து, கண்ணன் பாட்டு, இதெல்லாம் இடது பக்கம் இருக்குது. வலது பக்கம் நாமக்கல் கவிஞர், பாரதியார், பாரதிதாசன், பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். ரைட்டு. இப்போ இதில் எது பாரதியாரோட படைப்பு? கண்ணன் பாட்டு பாரதியாரோட படைப்பு. அப்போ டி வந்து 2 வரணும். சரி. அடுத்து பாவிய கொத்து யாருடைய படைப்பு? பாவிய கொத்து, கொய்யாக்கனி, இதெல்லாம் பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனோட படைப்பு. அப்போ ஆப்ஷன் பி பாருங்க. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். ஆப்ஷன் பி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் எவ்வகையை சார்ந்தது? சமய இலக்கியம், கவிதை இலக்கியம், உரைநடை இலக்கியம், நாடக இலக்கியம். சரியான பதில் உரைநடை இலக்கியம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், கவிமணி சுரதா. இது வந்து வள்ளுவரை புகழ் பிச்சு சொல்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. இதில் தான் மணியாரம் என்னும் தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தையும் வரும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் திரும்ப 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 கேட்பாங்க. சரிங்களா? சிலப்பதிகாரத்தையும் புகழ்ந்து சொல்லியிருப்பார், அதே சமயம் வள்ளுவரையும் புகழ்ந்து சொல்லியிருப்பார் பாரதியார். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல என்று இளங்கோவடிகளை புகழ்ந்து பாடியவர் யார்? வாணிதாசன், கணியன் பூங்குன்றனார், பாரதியார், பாரதிதாசன். சரியான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்து ஒரு ஊருக்கு ஒரு நாட்டுக்கு உரியதான ஓட்டைச்சான் நினைப்புடையர் அல்லர் யார்? Option A Kavimani, option B Kannadasan, option C Bharathidasan, option D Bharathiyar. இது பாரதியாருடைய கூற்று. அடுத்து பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? George L Hart, Walt Whitman, Lindholm, Hal Shipman. புறநானூற்றோட ஒரு சில பகுதிகளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார் ஜார்ஜ் எல் ஹார்ட். பாரதியார் வந்து யாருடைய சாயல்னா அது வந்து வால்ட் விட்மன். இது வந்து 11ஆவது வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. சிறு பஞ்சம் மூலம் காரியாசான், இது கரெக்டு.
ஞானரதம் பாரதியார், எழுத்து சி சு செல்லப்பா, குயில் பாட்டு கண்ணதாசன். கண்ணதாசன்கிறது தப்பு. குயில் பாட்டு வந்து பாரதியாருடையது, கரெக்டுங்களா? அப்போ குயில் பாட்டு தான் தப்பு. குயில் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பாரதிதாசன் நடத்தியிருப்பார். டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கலாம். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்னும் ஓர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. அதில் முதல் 3 வார்த்தைகளை மட்டும் கொடுத்துருக்காங்க என்று பாடியவர் யார்? இது பாரதியார். இதே மாதிரி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, இதுவும் பாரதியாருடைய முக்கியமான கூற்று. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் யார்? பாரதியார். சரிங்களா? வயிரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார்? பாரதிதாசன், கவிமணி பாரதியார், அழவள்ளியப்பா. சரியான பதில் பாரதியார். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு ஒரு பாடல் வரி இருக்கு. என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? அச்சமில்லை அச்சமில்லைனாலே தெரியும், அது நமக்கு பாரதியாருடைய பாடல். சரிங்களா? அடுத்து யாமறிந்த புலவரிலே கம்பனை போல என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல, கம்பனை போல, இதெல்லாமே யாரு? பாரதியாருடைய கூற்று. ஆப்ஷன் பி பாரதியார் சரியான பதில். பாரதியாரின் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார்? Walt Whitman. அவருடைய சாயலில் தான் இவர் எழுதியிருப்பார், பாரதியார் எழுதியிருப்பார். Option A correct. அடுத்து பொறுத்துக. தமிழ் இயக்கம், சீட்டுக்கவி, சேக்கிழார் பிள்ளை தமிழ், சூளாமணி. Right side Bharathiyar. சீட்டுக்கவின்னு சொன்னாலே அது பாரதியார் மட்டும்தான், கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் பிக்கு 1 வரணும். அப்போ இதை வச்சு அடிச்சிடலாம். ஆப்ஷன் சி தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளை தமிழ் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம், சூளாமணி எழுந்தது வந்து தோலாமொழித்தேவர். ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. அடுத்து பொறுத்துக. நூல் பாண்டியன் பரிசு, குயில் பாட்டு, ஆசிய ஜோதி, சங்கொலி. பாண்டியன் பரிசு யாருடைய நூல்? குயில் பாட்டு பாரதியாருடையது. அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம் பிக்கு 1 அப்படின்ட்டு. அப்போ 3142. அப்போ பாண்டியன் பரிசு யாருடைய நூல்? பாரதிதாசனுடைய நூல். குயில் பாட்டு பாரதியாருடையது. ஆசிய ஜோதி கவிமணி. அடுத்து சங்கொலி நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. அப்போ ஆப்ஷன் சி வந்து நமக்கு கரெக்டு. அடுத்து எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? பாரதிதாசன், பாரதியார், நாமக்கல் கவிஞர் கவிமணி. இது வந்து பாரதியார். அடுத்த கேள்வி, பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்னும் பாடலடிகள் யாருடையது? தேசிய கவி மகாகவி பாரதியாருடையது. அடுத்து நூலாசிரியர் நூலை பொறுத்துக. சுத்தானந்த பாரதி, வாவேசு ஐயர், சுப்பிரமணிய பாரதி, வீராசாமி ரெட்டியார், ஞானரதம், ஏழைப்படும் பாடு, வினோதரச மஞ்சரி, கமல விஜயம். இது சுப்பிரமணிய பாரதியாரை வச்சு நம்ம என்ன சொல்லலாம்? ஞானரதம்னு சொல்லிடலாம். அப்போ சிக்கு 1, அதை வச்சு நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். அப்போ சுத்தானந்த பாரதி வந்து ஏழைப்படும் பாடு, வாவேசு ஐயர் கமல விஜயம், சுப்பிரமணிய பாரதி ஞானரதம், வீராசாமி செட்டியார் வினோதரச மஞ்சரி.
அடுத்து பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூரியகாந்தி நா. காமராசன், ஞானரதம் பாரதியார், இது கரெக்டு. எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு பாரதிதாசன். குயில் பாட்டு வந்து பாரதியாருடைய நூல், பாரதிதாசனுடையது கிடையாது. பாரதிதாசன் குயில் அப்படிங்கிற ஒரு இதழை தான் நடத்தியிருப்பார். அடுத்து விடுதலை கவி, திவ்ய கவி, கவிஞரேறு, கவிக்கோ. சரிங்களா? இது ரொம்ப ஈஸி வந்து கவிக்கோன்னு அப்துல் ரஹ்மான். சரிங்களா? அடுத்து கவிஞரேறு, கவிஞரேறு யார்? வாணிதாசன், சி. அடுத்து திவ்ய கவி, திவ்ய கவி வந்து நமக்கு பிள்ளை பெருமாள் ஐயங்கார். விடுதலை கவி, தேசிய கவி, மகாகவி இது எல்லாமே பாரதியாரை தான் குறிக்கும். அப்போ 3 4 2 1 கரெக்டு. அடுத்து பாரதிக்கு மகாகவி என்னும் பட்டம் கொடுத்தவர் யார்? வ. ராமசாமி ஐயங்கார். கரெக்டுங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆப்ஷன் பி உவே சாமிநாத ஐயர் கிடையாது, கியாபே விஸ்வநாதம் பிள்ளை கிடையாது, லாச ரா கிடையாது. அடுத்து ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார். சுத்தானந்த பாரதியார் கிடையாது, சோமசுந்தர பாரதியார் கிடையாது. கரெக்டாக ஆன்சர் அடிங்க. அடுத்த கேள்வி, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? காந்திஜி, நேருஜி, ராஜாஜி, நேதாஜி. சரியான பதில் ராஜாஜி தான் சொல்லியிருப்பார். கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? நாமக்கல் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, உவே சாமிநாத ஐயர். சுப்பிரமணிய பாரதியார். நீடு துயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர், புகழ் பெறுபவர் யார்? மகாகவி பாரதியார். அடுத்து தற்கால தமிழகத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர் யார்? பாரதியார். அடுத்து எந்த தமிழ் கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டியவர்? மகாகவி பாரதியார். Option B correct. Subramania Bharathiyar தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கியவர் யார்? நல்லா புரிஞ்சுக்கணும். வே. ராமசாமி ஐயங்கார் வந்து அவருக்கு பாரதி கொடுத்துருக்க மாட்டார், மகாகவி தான் கொடுத்துருப்பாரு. பாரதின்னு கொடுத்தது யார்? எட்டயபுரம் மன்னர். கரெக்டுங்களா? அப்போ அவருக்கு வயசு என்ன? 11 வயசு. அப்போ ஆப்ஷன் பி வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.